நல்லது நண்பர்களே, இன்றைய இறையுடன் ஒன்று உடல் நிகழ்வுல நம்ம அந்த உறுதி பற்றி பேசிட்டு இருந்தோம். உறுதி என்பது எல்லாவற்றுக்கும் அடிப்படை, எல்லாவற்றையும் குவிப்பதற்கு அந்த உறுதிங்கிறது தேவை அப்படின்னு பார்த்தோம். உறுதிங்கிறது இறுக்கமா இருக்கிறது இல்ல, மென்மையா இருக்கிறது, எல்லாற்றையும் ஏற்றுக்கொள்வது, நம்முடைய மையத்துல ஒன்றியிருந்து இந்த உலகத்துல மகிழ்ச்சியா வாழ்றது தான் உறுதி. ரொம்ப இறுக்கமா இருக்கிறது கிடையாது. இறுக்கமா இருக்கும் போது அந்த உறுதியோட பலன்கள் கிடைக்கிறது கிடையாது, அதுக்கு நெகட்டிவ் பலன்கள் கிடைக்கும். அதனால நம்ம வந்து எப்பவுமே மென்மையா ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகிறது நல்லது. உறுதியாக பற்றுவது அப்படிங்கிறது எப்படின்னா மென்மையா பற்றுவதுன்னு அர்த்தம். ஒரு சின்ன குழந்தை நம்ம கையை விரல்களை பிடிக்கும் போது அதை நம்ம உதறி தள்ள மாட்டோம். அதே இதை இறுக்கமா யாராவது பிடிச்சாங்கன்னா எப்படா விடுவாங்கன்னு தோணும். இதுதான் எல்லாத்துலயும் இந்த இயற்கையோட நிகழ்வுகள்ல எல்லாமே அதுதான். எதையுமே மென்மையா செய்யும் போது, மென்மையா பற்றும் போது அந்த பற்று வந்து சிறப்பானதா இருக்கும், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ஆஹ் ஈசனோட கூட ஆசை வந்து அருமைன்னு சொல்றாங்க. ஈசனை இறைத்தன்மையோட நம்ம நெருக்கமா இருக்கும்போது கூட ரொம்ப இறுக்கமா இருக்க வேணாம், மென்மையா தளர்வா இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறது தான் விஷயம். உறுதி தலையில் நிறைய விஷயங்களை திணி திணிச்சு வச்சிருக்கு இந்த சமூகம். தேவையில்லாத விஷயங்கள்ல, கொள்கைகள்ல, கோட்பாடுகள்ல நம்ம வந்து உறுதியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அதனுடைய நன்மைகள் யாருக்கு போய் சேரும்னா அதை உருவாக்குனவங்களுக்கு தான் போய் சேரும், நமக்கு கிடைக்காது. இந்த சமூக அது வந்து நன்மை தரக்கூடியதா இருக்கு. நம்ம எப்பவுமே நம்முடைய தனித்தன்மையில, நமக்குள்ள இருக்கிற முழுமையில நம்ம இருக்கணும். முழுமை பற்றி நம்ம அடுத்து பேசுவோம். முழுமை என்பதே தனித்துவமா இருக்கிறது தான். இதை சரியா விளங்கிக்கிறாம சில நேரங்கள் தவறு செய்யறோம். ஊரோடு ஒத்துவாள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாரோடையும் தனித்து, அதாவது உன்னுடைய மையத்திலிருந்து உறவுகள் அப்படின்னு தான் அர்த்தமே ஒழிய அடுத்தவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாத்தையும் ஏற்றுட்டு அவங்களோட போ, அவங்க சொல்றது நல்லது கெட்டது எதையுமே நீ வந்து சிந்திச்சு பார்க்காத அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. நம்மளுடைய மையத்திலிருந்து நம்ம மற்றவங்களோட உறவு கொள்றது, முழுமையாக நடத்துகிறது. இதை பற்றி நம்ம அடுத்த வாரம் விரிவாக பேசலாம். இப்போதைக்கு இந்த உறுதிங்கிறத பற்றி சிந்திங்க. உங்களுக்கு அந்த உறுதி பற்றி தோன்றக்கூடிய விஷயங்களையும் நம்ம கலந்துரையாடல ஞாயிற்றுக்கிழமை பேசலாம். நல்லது நண்பர்களே, இன்றைய இரையாற்றல் பகுதியில் துவக்கலாம். மென்மையா தளர்வா கண்களை மூடிக்குங்க. தொடர்ச்சியா இயல்பா அமருங்க. கொடுக்கிற வா வாங்குற தன்மையில மனதை வச்சுக்கோங்க. துவங்கும்.
நன்றி. இறையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நம்முடைய பொறுமையும் தைரியமும் தூய்மையும் தான் உறுதியை முடிவு பண்றதுன்னு சொன்னோம். இதுல நம்ம உறுதியா இருக்கணும். அதாவது சந்தேகம் என்பது வந்து சலனத்தை உண்டாக்குது. இந்த சந்தேகம், சலனம், இது ரெண்டுமே வந்து மற்றவங்க நம்ம மேல திணிக்க முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள். நம்ம அதுல வந்து ரொம்ப கவனமா, அது வந்து ஒரு மாயை, அது உண்மை இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய இறை குணங்களை நான் என்ற அந்த இறைத்தன்மை வழி நடத்தும் போது இந்த தொல்லைகள் வராது. எனது முயற்சிகள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பிரச்சனை. எனது முயற்சிகள் வந்து நம்மளை விட்டு போய் நான் என்ப என்ற அந்த இறைத்தன்மை நம்மளை வழி நடத்த ஆரம்பிக்கும் போது இந்த பிரச்சனைகள் மாறிடும். ஆனா அதுக்கு நம்ம விழிப்போட கவனிக்கணும். கவனித்தீங்கன்னா அந்த எனதுங்கிறது நம்மளை விட்டு விலகி நான்கிற தன்மை உறுதியாகும். இதை நீங்க சொல்றது வந்து கொஞ்சம் குழப்பமான வார்த்தைகள் இருக்கு. ஏன்னா இருக்கிற வார்த்தையை தான் பயன்படுத்த வேண்டியிருக்கு. ஆனா நீங்க கவனிக்க ஆரம்பிங்க. கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தானே விளங்கும். ச சரியான பாதை உங்களுக்குள்ளேயே உருவாகும், உங்களுக்கு வழி நடத்தும். அதைத்தான் நம்ம மையம் சொல்றோம். நல்லது நண்பர்களே, இன்றைய இரையாற்றல் பகிர்ந்த பகிர்தலில் கலந்துக்கிட்டவங்களுக்கு நன்றி.